Vairanenjam Vairanenjam.
Madam, English படத்துல வர ஹீரோயின் மாதிரி இவ்வளவு ஸ்பீடா ஓட்டுறீங்க. உண்மையாலுமே தைரியமான பொண்ணுனா அது நீங்க தான். உங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே இல்ல மேடம்.
பாக்கியம், நான் தான் லக்ஷ்மிக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன்ல. நான் சொன்னா சொன்னபடி பணம் தருவேன். அதுக்காக இப்படியெல்லாம் என்கிட்ட ஐஸ் வைக்காத. இது பனிக்காலம் வர தாங்காது.
என்ன மேடம் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நிஜமாவே நீங்க கிரேட்.
ஐயோ, கொஞ்ச நேரம் வாய மூடி சும்மா இருக்கியா?
Madam madam, stop stop stop, நிறுத்துங்க.
என்ன?
நம்ம தம்பி அங்க நிக்கிறாரு.
யாரு?
நம்ம ஆனந்த தம்பி தான் அங்க நிக்கிறாரு.
என்ன உளர்ற? இவர் எதுக்கு இந்த நேரத்துல எங்க நிக்கிறாரு?
மேடம், அங்க தம்பிய பாருங்க, இவ்வளவு பரபரப்பா போறாரு.
ஃபோன் பண்ண வேண்டியதுதான்.
ஹலோ,
ஆ ஹலோ, நான் நந்தினி பேசுறேன்.
தெரியுது, நான் இப்போ கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு நானே கூப்பிட்றேன்.
டென்ஷனா? எங்க இருக்கீங்க?
இது பார், நான் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் விஷயமா மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
மீட்டிங்கா?
என்னது மீட்டிங்கா? என்ன மீட்டிங்கா?
ஆமாம், ஒரு புது கான்ட்ராக்ட் விஷயமா பேசிகிட்டு இருக்கேன், நான் முடிஞ்சது கூப்பிட்றேன்.
எங்க யார் கூட மீட்டிங்ல இருக்கீங்க?
ஐயோ, நான் இப்போ மவுண்ட் ரோட்டில் ஜேகே கம்பெனியில் தான் இருக்கேன், திரும்ப கூப்பிட்றேன், வை ஃபோனை.
தனியாளா ரோட்ல நின்னுகிட்டு யார் கூட மீட்டிங் போடுறாரா?
பொய் சொல்றாரு. கே கே நகர்ல இருந்துகிட்டு மவுண்ட் ரோட்ல ஜேகே கம்பெனி மீட்டிங்ல இருக்கேன்னு பொய் சொல்றாரு.
அம்மாடியோ, இது என்ன அநியாயமா இருக்கு? முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைச்ச மாதிரில இருக்கு. இப்பதான் கண்ணுக்கு எதிரா பார்த்தோம், அதுக்குள்ள மவுண்ட் ரோடுக்கு போயிட்டாரா? மேடம், இத விடக்கூடாது மேடம், இத விடக்கூடாது. ஏதோ சம்திங் ராங்.
ஓகே, என்கிட்ட எதுக்கு பொய் சொல்லணும்? என்ன அவசியம்? சொல்லவும் கூடாது.
மேடம், வண்டியை திருப்புங்க, போய் பாப்போம்.
எதுக்கு வண்டியெல்லாம் திருப்பிக்கிட்டு எங்க போயிட போறாரு? திரும்ப வீட்டுக்கு தானே வந்தாகணும். அப்ப பாத்துக்கிறேன்.
யானை மேல அம்பாரி,
சக்தி குட்டிக்கு சவாரி,
குதிரை மேல சவாரி.
என் சக்தி குட்டிக்கு சவாரி,
யானை மேல அம்பாரி,
குதிரை மேல சவாரி.
குதிரை மேல சவாரி,
யாருக்கு சவாரி?
குதிரைக்கு சவாரி.
இல்ல, சக்தி குட்டிக்கு சவாரி.
யானை மேல அம்பாரி,
யானை மேல அம்பாரி, அப்புறம்
யானை மேல அம்பாரி, யானை மேல அம்பாரி.
யானை மேல அம்பாரி,
வைரம்,
சக்தி குட்டிக்கு சவாரி. இத வரேன். ஓடியா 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 ஓடியா.
மணி ஆறே கால் ஆயிடுச்சு. ரூல்ஸ் படியே நம்ம அஞ்சு மணிக்கே செல்லுக்குள்ள இருக்கணும்னு தெரியாதான்னு வார்டன் திட்டுறாரு. ஜெயிலர்கிட்ட நேரடியாக கேட்கறதுக்கு அவருக்கு பயம். வா போலாம்.
நீ போ, எதுக்கு அங்கிள் கூப்பிடுற?
இந்த குழந்தை உங்ககிட்ட ரொம்ப நாளா பழகுன மாதிரி ஒட்டிக்கிச்சுல.
ஆமா விஜி, கெட்ட காலத்துலயும் நல்ல காலம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கியா? அது மாதிரி தான் இந்த சக்தி குட்டி. அது என்னவோ தெரியல, இவ கூட இருக்கும்போது என் என் ஜெயில் தண்டனையோட வேதனை கூட எனக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்.
சரி போலாமா? அங்க வார்டன் கத்திட்டே இருப்பார்.
சக்தி, நீ போய் மம்மி கிட்ட சொல்லிட்டு சாப்பிட்டு படுத்துங்க. நாளை காலையில வந்து அங்கிள் உனக்கு நிறைய கதை சொல்றேன், சரியா?
போ, நான் விட மாட்டேன். நீயும் என் கூடயே சாப்பிட்டு என் கூடவே தூங்கணும். நீ என்கிட்ட கதை சொல்லிட்டு இருப்பியா, நான் தூங்கிடுவேனா?
உனக்கு இன்னைக்கு நைட்டு டேடி மம்மி கதை சொல்லுவாங்களா? காலையில வந்து நான் சொல்லுவேனா, சரியா?
முடியாது போ.
சொன்னா கேட்கணும். நீ குட் கேர்ள் தானே? இப்போ இருட்டிடுச்சுல, நான் ஜெயிலுக்கு போய் அங்கே தான் தூங்கணும். இல்லைனா அங்கிளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க.
தப்பு பண்ணவங்க தான் ஜெயிலில் போய் தூங்கணும். நீங்கள் தான் தப்பே பண்ணலையே. ரொம்ப நல்லவர்னு மம்மி சொன்னாங்களே.
பாத்தியா விஜி, குழந்தை தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, அதான் இது. குற்றவாளி யாரு நல்லவங்க யாருன்னு ஒரு குழந்தையால கூட புரிஞ்சுக்க முடியுது. சில சமயம் நம்ம சட்டத்தால் இது புரிஞ்சுக்க முடியல. பாத்தியா?
என்ன மரகதம் இங்க நின்னு என்ன வேடிக்கைப்பா? என்னது இது? வைரத்தை இன்னும் செல்லுக்கு அனுப்பலையா? அவன் லாக்அப்குள்ள அஞ்சு மணிக்குள்ள இருக்க வேணாமா? அதானே ஜெயிலோட ரூல்ஸ்.
நான் என்னங்க பண்றது? உங்க பொண்ணுதான் அவரை விட மாட்டேங்கிறா பாருங்க.
சொன்னா கேளுடா கண்ணு, நீ நல்ல பொண்ணு தானே? அங்கிள் நாளைக்கு வரேன்டா.
நான் விட மாட்டேன், நீங்கள் இங்கே இருங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். அங்கிள் நாளைக்கு வரேன்னு சொல்றேன்ல உனக்கு. ப்ளீஸ்மா, நீங்க நல்ல பொண்ணு தானே?
அதெல்லாம் முடியாது,
சொன்னா கேளுமா.
அதெல்லாம் விட மாட்டேன், நீங்கள் இங்கே இருக்கணும்.
சக்தி சொன்னா கேளு, அங்கிளுக்கு டைம் ஆயிடுச்சு, அவரை போக விடு.
முடியாது போ.
இங்க பாரு, அடம் பிடிக்காத, சொன்னா கேளு, வா.
அம்மா கிட்ட போ.
வயிறு நல்லவர் தானம்மா, அவரை ஏமா ராத்திரி நீங்க ஜெயில போய் தூங்க சொல்றீங்க?
சார், நான் நான் கிளம்புறேன் சார், வரேங்க.
ம்
ம்.
பாருங்க, குழந்தைக்கு பிடிச்ச ஜீவன் நிச்சயமா ஒரு கொலைகாரனா இருக்க முடியாது. தெய்வ வாக்கு மாதிரி வைரம் நல்லவர்னு அவ வாயாலே சொல்றா. வைரம் குற்றவாளி இல்லைன்னு நமக்கும் நல்லா தெரியும். எப்படியாவது அவரை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த புண்ணியத்துல நம்ம குடும்ப ஆயுஸ்க்கும் நல்லா இருக்கும்.
அத்தை, இந்தாங்க பால்.
ஆ,
என்னத்த, என் புருஷனும் நானும் ராசி ஆயிட்டோம்னு நான் சந்தோஷத்துல மிதந்துட்டு இருக்கேன். உற்சாகம் அப்படியே கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க என்னடான்னா தலையில கை வச்சு உட்காந்துட்டு இருக்கீங்க.
உடம்புக்கு முடியலம்மா, ஒரு மாதிரியா இருக்கு. அதான்.
நாங்க ஒண்ணு சேர்ந்ததுல உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா அத்தை?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? எனக்கும் சந்தோஷம்தாம்மா.
என் செல்ல அத்தை.
என் வேதனை உனக்கு எங்க புரிய போகுது?
அத்தை, உங்க மருமக எவ்வளவு பெரிய புத்திசாலின்னு இப்போவாது உங்களுக்கு தெரிஞ்சுதா?
ஆ,
கரெக்டா ஸ்கெட்ச் போட்டேன், உங்க புள்ள விழுந்துட்டாரு. இன்னைக்கு அவரை ஸ்ட்ராங்கா என் முந்தானில முடிஞ்சு வச்சுக்க போறேன். அப்புறம் பாருங்க, எங்களுக்குள்ள சண்டை சச்சரவே வராது. அத்தை, இனிமே இந்த வீட்டுல சந்தோஷத்துக்கு பஞ்சமே இருக்க கூடாது அத்தை. நான் சொன்ன மாதிரி நீங்க கொஞ்சம் விளையாடுறதுக்கு நான் ஏகப்பட்ட பேர குழந்தைங்களை பெத்து கொடுத்துடுறேன். நீங்க சந்தோஷமா இருங்க. என்னத்த நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க உம்முன்னு உட்கார்ந்துருக்கீங்க.
எல்லாம் சரிதாம்மா. அதுக்காக இப்படி விஷத்தை குடிக்கிற அளவுக்கா போவ? நம்ம ரவி மட்டும் தட்டி விடலைன்னா என்ன ஆயிருக்கும்?
ஒன்னும் ஆயிருக்காது.
விளையாட்டா இருக்கா உனக்கு? நான் எப்படி பயந்து போயிட்டேன் தெரியுமா?
ஐயோ அத்தை, நீங்க வேற, அது விஷம் இல்ல.
அது விஷம் இல்லையா?
ஆமா, தேனு. அழகான புருஷன், அன்பான அத்தை, ரெண்டு பேரையும் விட்டுட்டு செத்து போறதுக்கு நான் என்ன முட்டாளா? காலையிலேயே பாய்சன் பாட்டில்ல தேனை ஊத்தி செட் பண்ணிட்டேன். உங்க புள்ள பயந்து நடுங்கி சரண்டர் ஆயிட்டாருல்ல?
அடிப்பாவி, நீ உண்மையிலே பயங்கரமான புத்திசாலி தாண்டி.
ம், ஆமா, உங்க புள்ள கிட்ட ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன், இன்னொரு தடவை என் மேல கோவப்பட்டீங்க ம் அவ்வளவுதான்.
என்னமோ மூளைய கசக்கி ஒரு கிரிமினல் ஐடியா போட்டேன், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. என்னத்த அப்படி பாக்குறீங்க? என்னமோ நானும் உங்க புள்ளையும் சேர்ந்தது தப்புங்கிற மாதிரி பாக்குறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ வேற சும்மா தேவையில்லாம நீ கற்பனை பண்ணிக்காத.
மகேஸ்வரி.
ஆ, இத வந்துட்டேங்க. அத்தை, கதவை லாக் பண்ணிட்டு தூங்குங்க, பாலை குடிச்சு படுத்துக்கோங்க. ஆ, அப்புறம் டிவி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ரேடியோ கூட போட வேண்டாம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, தூங்குங்க.
தெய்வமே, எனக்கே இப்படி ஒரு வேதனையை கொடுத்த. என் மருமக உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. நீ தான் துணையா இருக்கணும்.
நல்லா யோசித்து பார் ரவி, நம்ம கட்டுற ஒரு மஞ்சக்கயிற்காக ஒரு பொண்ணு அவ வாழ்க்கையவே நம்மகிட்ட ஒப்படைச்சிடுறா. இனிமே நமக்கு புருஷன்தான் முக்கியம், புருஷன் குடும்பம்தான் முக்கியம்னு விரதம் எடுத்து நமக்காவே வாழ ஆரம்பிச்சிடறா. அப்படி இருக்க பொண்டாட்டி மேல நம்ம எவ்வளவு பாசம் வைக்கணும். அவ வீட்டில் கிடைச்ச அத்தனை பேரோட அன்பையும் ஒட்டுமொத்தமா நம்மகிட்ட தான்டா எதிர்பார்ப்பா. பொண்டாட்டி பொண்டாட்டி தான்ப்பா. என்னை பொறுத்த வரைக்கும் பொண்டாட்டின்றவ நம்மளை காப்பாற்ற வந்த சாமின்னே சொல்லுவேன்.
என்னாச்சு சார், ஏதோ தீவிர யோசனையில இருக்காரு. ஹம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொண்டாட்டியோட ராசி ஆயிட்டோம், என்ன பேசுறது எப்படி நடந்துக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? இல்ல மகேஷ் கிட்ட எப்படி மன்னிப்பு கேக்குறதுன்னு திங்க் பண்றீங்களா?
ஆ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. விட்டா ஓவரா ஃபீல் பண்ணுவிய. நான் ஒன்றும் ஒரே அடி அவங்ககிட்ட சரண்டர் ஆகல.
அப்புறம்
யோசிச்சு பார்த்தேன், கல்யாணங்கிற பந்தத்தில் ஒன்றுக்குள்ள ஒன்று ஆயிட்டதுக்கப்புறம் சண்டை போடுறது தப்புன்னு தோணுச்சு. அதான் சரி போனா போதுன்னு சமாதானமாயிடலான்னு மாறிட்டேன். ஆ, மற்றபடி என்னோட கோவம்லாம் குறையல, அப்படியே தான் இருக்குது.
ஓவர் பந்தாடா உனக்கு. ஆமாமா, என் வீட்டுக்காரர் தங்கம், என் மனச புரிஞ்சுக்கிட்டு என்ன மன்னிச்சிட்டாரு. எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? என்னை விட அத்தை எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க தெரியுமா? பாவம், நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலையேன்னு அவங்க தான் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. என்னங்க, உங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டுமா?
ஆ உக்காரு, ஆனால் கொஞ்சம் இந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு உக்காரு.
சரி.
நீ கிட்னி கொடுத்து உங்க அப்பா உயிரை காப்பாத்தினது நியாயம்தான். ஆனா நம்ம குழந்தை உயிரை கழைச்ச பாரு, அதான் ரொம்ப தப்பு. அதை இப்ப நினைச்சாலும் எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு அந்த நேரத்துல வேற வழியே தெரியல. உங்க மனசையும் கஷ்டப்படுத்தி அத்தை மனசையும் நோகடிச்சிட்டேன். இப்போ ஒண்ணு கெட்டு போலங்க. உங்களுக்கு எத்தனை குழந்தை வேணுமோ அத்தனை குழந்தை பெத்து தர்றேன். உங்களுக்கு வேணுமோ இல்லையோ, அத்தைக்கு உடனே பேர குழந்தை கொஞ்சணும்னு ரொம்ப ஆசை.
ஓஹோ, இதை பத்தி தான் இவ்வளோ நேரமா எங்க மம்மி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தியா?
ம், ஆமாங்க. இந்தாங்க பாலை குடிங்க.
ம், பொதுவா மாமியார் மருமகனா எலியும் பூனையுமா எதிரியை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க என்னடானா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, அப்படியே இருங்க.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரி, அத்தை ஆசைப்பட்ட மாதிரி, நான் ஆசைப்பட்ட மாதிரியும் நாம ஒரு குழந்தைய பெத்துக்கணும். ஆ, என்னங்க தோள்ல கை போட்டுக்குவா?
ஆ நோ நோ, ஸ்டில் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு.
என்னங்க அந்த போட்டோவை பாருங்க. அந்த போட்டோவை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கோவமும் தீந்துரும், ஆசையும் வந்துரும்.
ஐயோ மகேஷ், ஐயோ ரெண்டு முட்டி வலி தாங்க முடியலையே. ஐயோ ஐயோ மகேஷ், இங்க வாயே.
ஆ
ஐயோ வலிக்குதே, சீக்கிரம் வாம்மா மகேஷ்.
என்னாச்சு? அம்மா ஏன் சத்தம் போடுறாங்க?
தெரியலங்க, வாங்க.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா,
அத்தை என்னாச்சு? அத்தை என்ன அத்தை?
ஐயோ ஐயோ ரெண்டு முட்டியும் வலி தாங்க முடியலப்பா.
என்னாச்சு
உள்ளங்கால்லேருந்து இடுப்பு வரைக்கும் அப்படியே வலி, உயிர் போகுதுப்பா.
அத்தை சுடு தண்ணி போட்டு ஒத்தடம் கொடுக்கவா?
ஐயோ ஐயோ, முதல்ல என்ன ரூமுக்கு கூட்டிட்டு போம்மா. அந்த ஆயுர்வேத தைலம் இருக்கு பாரு, அதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒத்தரம் கொடுத்தா வலி சரியா போயிடும்னு நினைக்கிறேன். ஐயோ நெஞ்சு வேற வலிக்கிற மாதிரி
ஐயோ
அம்மா?
இருக்கே.
அத்தை,
அப்படியே மெதுவா எந்திரி வா.
அப்பா டேய் மகேஷ் பார்த்து பட, நீ போய் தூங்கு போ.
எழுந்துருங்க அத்தை.
அம்மா
இஷ்டத்துக்கு மசால் வடை உருளைக்கிழங்கு போண்டான்னு சாப்பிட்டா வாயு பிடிக்காம என்ன பண்ணும்? இன்னொரு தடவை தொட்டு பாருங்க, அப்புறம் சொல்றேன்.
ஐயோ
மெதுவா வாங்கத்தே, இனிமே அதெல்லாம் சாப்பிடாதீங்க அத்தை.
ஐயோ.
மகேஷ்.
ஆ
டேய் போய் தூங்கேண்டா, ஏன்டா இப்படி விசில் அடிச்சிட்டு இருக்க?
ஆ இல்லை, தைலம் தேய்ச்சி விட்டுட்டு மகேஷ்.
அப்பா ஓ அவ வரமாட்டாடா, வலி உயிர் போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கல்ல, நெஞ்சு வேற படபடன்னு அடிச்சுக்குது. ராத்திரில எனக்கு ஏதாவது ஒண்ணு வந்துருச்சுன்னா யாரா பாத்துக்கிறது?
அத்தை, நான் உங்க கூடவே இருக்கேன், நீங்க பயப்படாதீங்க.
அம்மா, நான் வேணா ஆட்டோ கூட்டு வரேன், ஹாஸ்பிட்டல் போகலாமா?
டேய் மகேஸ்வரி கையால தைலம் தேய்ச்சி விட்டானே எனக்கு சரியா போயிடும்பா. நீ போய் தூங்கு, காலையில ஆபீஸ்க்கு போகணும்ல. அப்பா ராத்திரிக்கு எங்க தூங்க போற? விடிய விடிய மகேஸ்வரியை போட்டு உயிரை வாங்க போற. ஐயோ
மெதுவா உட்காருங்க. ஆ, நான் போய் உங்களுக்கு தைலம் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, என்னை மன்னிச்சிரு மகேஷ். இன்னைக்கு ஒரு ராத்திரி உங்களை பிரிச்சுட்டேன். நாளையிலேருந்து என்ன பண்ண போறேன்னு தெரியல. எல்லாம் உன் நல்லதுக்கு தாம்மா. எனக்கு பேரும் பேத்தி இல்லைன்னா பரவாயில்ல, நீ நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும்.
மருமக நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த மாதிரி மாமியாருங்க நல்லா இருக்கணும்.